என்னுடைய பதினான்கு வயதில் இரண்டு பாடல்கள் தான் என்னை இன்று வரை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது. ஒன்று
தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர்.
மற்றொன்று
உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால்.
உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
திமுகவுக்கு எம்ஜிஆர் அவர்களின் அந்த ஒத்துழைப்பு, ஆதரவு அது வந்து திமுகவுக்கு எப்படி உதவியா?
ஒரு ஒரு திரைப்படத்திலும் இரு வர்ணத்தை காண்பிப்பார். பேரறிஞர் அண்ணாவினுடைய படத்தை காண்பிப்பார், உதயசூரியனை காண்பிப்பார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எம் ஆர் ராதாவால் சுடப்பட்ட சுடப்பட்ட படத்தை கையெடுத்து கும்பிட்டு உதயசூரியனுக்கு வாக்கு கேட்கிறார் என்று சொல்லி கழுத்தில் கட்டு போட்ட அந்த படம்தான் நகரிலிருந்து கிராமப்புறம் வரை எல்லா இடங்களிலும் ஒட்டப்பட்டது. வேறு எந்த பிரச்சாரமும் இல்லை.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் இறப்புக்கு பிறகு திமுகவில் என்ன நடந்தது?
அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக வருவதற்கான எல்லா பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது புரட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று விரும்பி அவரை ஆதரிக்கிறார். அவருடைய விருப்பப்படி கலைஞர் முதல்வராகிறார்.
எம்ஜிஆர் அவர்கள் திரு கருணாநிதியை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன?
கலைஞர் கருணாநிதி அவர்கள் நன்றாக பேசுவார். எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து புகழ்ந்து தள்ளுவார்.
திரைப்படத்துறையில் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு புதிய சகாப்தத்தையே உருவாக்கியவர். இருக்க முடியாது. விடாமுயற்சி, ஓய்வற்ற உழைப்பு.
வணக்கம் Savukku Media நண்பர்களே, இன்று நாம் சந்திக்க இருக்கும் ஆளுமை தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதியும் சைதாப்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை பெருநகரின் முன்னாள் மேயருமான, அதேபோல மனிதநேய இலவச கல்வி ஐஏஎஸ் அறக்கட்டளையின் நிறுவனரும் திரு saidai duraisamy அவர்கள். அவர்களோடு இன்று பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம்.
சார் வணக்கம்.
பொதுவாக வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வந்து அரசியல் பண்ணா அந்த மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த பகுதியை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிந்திருந்தாலும் வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படி இருக்கையில் தும்புவாடியிலிருந்து சென்னை வந்து சைதை துரைசாமியாக மக்கள் உங்களை எப்படி ஏற்றுக்கொண்டாங்க? எந்த அளவுக்கு நீங்க வந்து மக்கள்ல வந்து கவர்ந்து இருக்கிற மாதிரி பணிகள் செஞ்சீங்க?
தும்பிவாடி என்னுடைய சொந்த ஊர். என்னுடைய அண்ணன் சென்னையில் ராமாபுரம் தோட்டத்திற்கு அருகாமையில் முகலிவாக்கத்தில் அரிசி பொறி தயாரிக்கின்ற பொறிப்பட்டறை போட்டு சென்னை மாநகரில் உள்ள பெரும்பான்மையான பட்டாணி கடைகளுக்கு ஹோல்சேல் மொத்த வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது என்னுடைய அண்ணன் தலைவர் தோட்டத்திற்கு அருகாமையில் அவருடைய வீடும் அவருடைய தொழிற்கூடமும் அமைந்திருக்கிறது என்று கேள்விப்பட்ட நாளிலிருந்து நான் இங்கே செல்ல வேண்டும் என்று நான் ஒரே ஆர்வமாக இருந்தேன். அப்படி அந்த ஆர்வம் பெருக்கெடுத்ததனுடைய விளைவாகத்தான் நான் முகலிவாக்கத்தில் முதன் முதலாக வந்து என்னுடைய அண்ணனோடு இருந்தேன். அந்த முகலிவாக்கம் வந்த அன்று வீட்டுக்கு சென்றவுடன் உடனடியாக நான் வந்து பார்த்தது தலைவர் தோட்டத்தை, ராமாவரம் தோட்டத்தை. அன்று காலையிலிருந்து மாலை வரை அங்கேயே வீட்டின் முன்பாகவே நின்று கொண்டிருந்தேன். பிறகு செய்தி கிடைத்தது, இன்றைக்கு வரமாட்டார், நாளைக்கு காலையிலே வாருங்கள் என்று சொன்னதற்கு பிறகு மறுநாள் காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் சென்று தலைவரை வெளியே செல்லுகின்ற பொழுதுதான் தரிசிக்க முடிந்தது. அந்த முதல் தரிசனம் இன்னும் என் நினைவில் அப்படியே ஆழமாக பதிந்திருக்கிறது.
திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து சென்னை வருவதற்கு முன்பு உங்களுக்கு எப்படி தெரியும் எம்ஜிஆர் அவர்கள்?
அவரை தெரியாது எனக்கு. அவர்தான் குருவாக எண்ணி பதினான்கு வயதில் பேனா நண்பர்கள் வட்டத்தை உருவாக்கி புரட்சி தலைவரின் எம்ஜிஆரின் ஒரு ஒரு திரைப்படங்கள், அந்த திரைப்படம் வெளியிடுகின்ற நாளில் அந்த திரைப்படத்தை முதல் காட்சி பார்த்துவிட்டு நாங்கள் அதை பற்றி விமர்சனம் செய்வோம். அந்த திரைப்படத்தினுடைய மைய கருத்து என்ன, அதில் சிறந்த பாடல் வரிகள் என்ன, அந்த படத்தில் சிறந்த வசனம் என்னென்ன என்பதையெல்லாம் நாங்கள் ஒரு நான்கு ஐந்து பேர் பார்த்து அதற்கு பிறகு அந்த திரைப்படத்தினுடைய நாங்கள் ஒரு பாசிட்டிவா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பேனா நண்பர்கள் அவர்களுடைய முகவரிக்கு எழுதி அனுப்புவோம். அவர்கள் அப்படியே உலகம் முழுக்க இது போகும். இப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் திரைப்படங்களை பார்ப்பது, விமர்சிப்பது, அவருடைய பண்புகள் என்ன, அவருடைய கொடைத்தன்மை என்ன, அந்த படம் எவ்வளவு வசூல் தந்தது, எப்படிப்பட்ட அந்த ரசனையான காட்சிகளை மக்கள் ரசிக்கிறார்கள், இப்படியெல்லாம் நாங்கள் எழுதியிருப்போம். அதனால எங்களுக்கு அவர் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தி. அதாவது ஒரு திருக்குறளை படித்தால் அந்த திருக்குறளில் இருக்கின்ற நற்பண்புகள், நல்ல கருத்துகள் எப்படி பதிவாகிறதோ அதை போல புரட்சி தலைவருடைய திரைப்பாடல்கள், திரைப்படங்கள் எங்களுக்கு அப்படி நற்பண்புகளை விதைத்தது, நற்செயல்களை செய்ய வேண்டும் என்ற உணர்வை கொடுத்தது. ஆகவேதான் நாங்கள் அவருடைய பாதையில் பயணித்தோம். என்னுடைய பதினான்கு வயதில் இரண்டு பாடல்கள் தான் என்னை இன்று வரை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது. ஒன்று, தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர்காக்கும், அந்த பாடல். மற்றொன்று, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இந்த இரண்டு பாடல் வரிகள் எனக்கு கிரியா ஊக்கியை போல் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் என்னுடைய சிந்தனையில் கலந்து என்னை வழிநடத்தும். இந்த இரண்டு பாடல்கள் தான் என்னுடைய இதுவரையில் நான் வாழ்ந்த வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி மோகம், அந்த ஈர்ப்பு தான் புரட்சி தலைவர் என்ற மனிதருடைய வாழ்வியல் பண்புகளை ஒரு திரைப்படம் பார்த்தால் தப்பான காரியங்கள் செய்யக்கூடாது. எம்ஜிஆர் திரைப்படம் என்றால் அதிலே தவறுகள், தப்புகள், சமூக அநீதிகள் செய்யக்கூடாது என்ற பாடத்தை ஒவ்வொரு படமும் திரைப்படமும் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு பள்ளிக்கூடமாக திரைப்படம் இருக்கிறது. அதிலே வாத்தியார் எம்ஜிஆர் என்று நாங்கள்லாம் அன்றைக்கு ஒரு புரிதல் எங்களுக்கு ஏற்பட்டது. அவரை வாத்தியார் என்று நாங்கள்லாம் சாதாரணமாக அழைக்கவில்லை, பொருள் புரிந்துதான் அழைத்தோம் வாத்தியார். அப்படி ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் எப்படி பாடம் நடத்தி மாணவனுடைய நலனில் அக்கறை கொண்டு பாடம் எடுப்பாரோ, அப்படி ஒவ்வொரு திரைப்படமும் மக்களுக்கு வாழ்வியல் பண்புகளை, நற்பண்புகளை, நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு நொடிப்பொழுதும் திரைப்படத்தில் காட்சிகளை அமைத்திருப்பார். ஆகவே நாங்கள் அவருடைய ரசிகர்களாக இளமை பருவத்திலேயே எங்களை ஈடுபடுத்தி அவர் பாதையில் பயணிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவருடைய திரையுலக வாழ்க்கையில் இணைந்தே நாங்கள் பணியாற்றினோம். அப்படித்தான் நான் சென்னைக்கு வந்தவுடன் தலைவருடைய தரிசனம். அப்படி நாங்கள் ஊரிலே இருக்கின்ற பொழுது பேடா நண்பர்கள் வட்டம். அதற்கு பிறகு சென்னைக்கு வந்ததற்கு பிறகு சைதை கலை உலக பேரொளி தலைமை எம்ஜிஆர் மன்றத்தில் இணைந்து எம்ஜிஆருடைய பெரும் புகழை பரப்புகின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எழுபது எழுபத்தி ஒன்னுகளில் நாங்கள் தீவிரமாக எம்ஜிஆருடைய பெரும் புகழை பரப்புவது, திமுகவுக்கு ஆதரவாக தேர்தல் களம் காண்பது என்று ஒரு அர்ப்பணிப்போடு பணியாற்றி வந்தவர்கள், மற்றவர்களைப் போல் அல்ல.
எம்ஜிஆர் ரசிகராக இருந்து அரசியலுக்கு வந்தீர்களா, இல்ல திராவிட இயக்கத்தின் கொள்கைகளால அரசியலுக்கு வந்தீங்களா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதனுடைய கொள்கைகளும் பண்புகளும் அவருடைய திரை பாடல்களும் அவருடைய வசனங்களும் அவருடைய காட்சி அமைப்புகளும் தான் இவர்தான் இந்த சமுதாயத்திற்கு ஏற்ற ஒரு தலைவர், இவர்தான் மக்களுக்கு நல்லது சொல்லுகிறார், மக்களை நல்வழிப்படுத்துகிறார் என்ற சிந்தனை எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் பதினான்கு வயதிலேயே வந்துவிட்டது.
ம்.
ஆகவேதான் அவருடைய கரம் பிடித்து அவருடைய பாதையில் நாங்கள் பயணித்தோம்.
அப்ப இருந்த திமுகவுக்கு எம்ஜிஆர் அவர்களின் அந்த ஒத்துழைப்பு, ஆதரவு, மக்களோட புகழ் இருக்குல்ல, அவ்வளவு புகழ், அது வந்து திமுகவுக்கு எப்படி உதவிது அந்த காலகட்டத்துல?
அதுதான், அதாவது நீங்க பழைய திரைப்படங்களை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திரைப்படத்திலும் இருவர்ணத்தை காண்பிப்பார். பேரறிஞர் அண்ணாவினுடைய படத்தை காண்பிப்பார், உதயசூரியனை காண்பிப்பார். இப்படி திமுகவினுடைய அடையாளத்தை அடையாளப்படுத்தி படுத்தி மக்கள் மத்தியில் திமுகங்கிற ஒரு அரசியல் இயக்கத்தை கொண்டு சென்றார். நீங்க ஒரு ஒரு திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா நாடோடி மன்னன் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் லோகோ, அதில் ஒரு ஆணும் பெண்ணும் இருவர்ண கொடியான திமுக கொடியை பிடித்து கொண்டிருப்பதை போல் அந்த லோகோவை காண்பிப்பார். அதுதான் முதன் முதலாக தமிழ்நாடு முழுக்க இது எம்ஜிஆர் கொடி, இருவர்ண கொடி என்றால் அது எம்ஜிஆர் கொடி, எம்ஜிஆர் கொடி என்று என்று படிக்காத பாமரன் சொன்னான். படித்தவர்கள் திமுக கொடி என்பார்கள், படிக்காத பாமரனுக்கு அது எம்ஜிஆர் கொடி. இப்படித்தான் திமுக மெல்ல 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 கிராமப்புறங்கள் வரை நுழைந்தது. அதாவது பகுத்தறிவு கருத்து, கடவுள் மறுப்பு கொள்கை, அதை ஏற்று திமுகவுக்கு வாக்களித்தார்களா, அந்த கட்சியில் சேர்ந்தார்களா என்றால் அது கிடையாது. அது பகுத்தறிவாளர்கள் என்பது
குறிப்பிட்ட சிலர்.
ஒரு ஒரு சதவிகிதம். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் திமுகவில் இணைந்தார். அதற்கு பிறகு அவருடைய திரைப்படங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. தானும் வளர்ந்தார், திமுகவையும் வளர்த்தார். முதன் முதலாக ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நாடோடி மன்னன் திரைப்படம் வெளிவந்ததற்கு பிறகுதான் தலைநகர் சென்னையில் திமுக கொடி குடிசைகளிலெல்லாம் பட்டொளி வீசி பறந்தது. அதற்கு பிறகுதான் மாநகராட்சியை கைப்பற்ற முடிந்தது. சென்னையில் பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்ற திமுக தலைநகர் சென்னையில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று மாநகராட்சியை கைப்பற்றியது, சென்னை மாநகராட்சியை. இது எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இப்படி அவர் புரட்சி நடிகர், மக்கள் திலகம், அவருடைய திரைப்படங்கள் மக்களை வெகுவாக ரசிக்க வைத்தது. மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டுகின்ற வகையில் அந்த திரைப்படங்கள், காட்சிகள், பாடல்கள் இருந்தன. ஆகவேதான் திமுகவை வளர்த்ததில், அந்த கட்சி வெற்றி பெற்று அரியணையில் ஏறியதில் அவருடைய பங்களிப்புத்தான் அதிகம் என்பதை பேரறிஞர் அண்ணா அவர்களே பல முறை சொல்லியிருக்கார்.
படித்தவர்களுக்கு வந்து திமுக என்ற கட்சி தெரியும், படிக்காத பாமரர்களுக்கு, ஏழைகளுக்கு வந்து எம்ஜிஆர் மூலமாக தான் வந்து திமுக என்ற கட்சியே தெரியும்.
ஆமா, தெரியும்.
இது வந்து அண்ணாவுக்கு தெரிஞ்சதா? எம்ஜிஆர் அவர்கள் மூலமாகத்தான் இவ்வளவு புகழ்.
ஆமா ஆமா, அதனாலதான் அண்ணா நாடோடி மன்னன் வெற்றி விழாவில் வந்து பேசும்போது அண்ணா சொன்னார், திரை உலகம் என்ற மரத்தில் ஒரு கனி பழுத்து தொங்கியது. அது யார் மடியில் விழுமோ என்று எல்லோரும் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த கனி எனது மடியில் விழுந்தது. விழுந்த கனியை எடுத்து என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன். அந்த கனிதான் என்னுடைய இதய கனி எம்ஜிஆர் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார்.
ஸோ அது அந்த இதயக்கனி என்ற வார்த்தையை அண்ணா பயன்படுத்த முதன் முதலாக அண்ணா.
அண்ணா தான் சொன்னார் முதன் முதலாக, வேற யாரும் சொல்லல, அண்ணா தான் என் இதய கனினார். அறுபத்தி ஏழுல தேர்தல். அந்த தேர்தலில் ஏழு கட்சி கூட்டணி அமைக்கப்பட்டது. அந்த ஏழு கட்சி கூட்டணி அமைக்கப்பட்டும் வெற்றி பெற முடியுமா என்று பத்திரிகையாளர்களாம் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எம் ஆர் ராதாவால் சுடப்பட்டார். நீங்கள்லாம் இளைய தலைமுறை, உங்களுக்கெல்லாம் தெரியாது. அப்படி சுடப்பட்ட பொழுது நாடெங்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலை, கொந்தளிப்பு. ஐயோ எம்ஜிஆருக்கு என்னாச்சு, எம்ஜிஆர் பிழைப்பாரா மாட்டாரா என்று தலைநகர் நோக்கி சாறை சாறையாக மக்கள் அவருடைய உடல் நலனை கேட்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று தலைநகரை நோக்கி வந்தார்கள். அப்படி அவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால் அந்த துப்பாக்கி சூட்டிலிருந்து காப்பாற்றப்பட்டு உயிர் பிழைத்து விட்டார், இனி ஒன்றும் உயிருக்கு ஆபத்தில்லை என்ற செய்தி வந்ததற்கு பிறகுதான் அந்த கொந்தளிப்பு அடங்கியது. அந்த நேரத்தில் தான் இந்த தேர்தல், அறுபத்தி ஏழு தேர்தல், அந்த சுடப்பட்ட படத்தை கையெடுத்து கும்பிட்டு உதயசூரியனுக்கு வாக்கு கேட்கிறார் என்று சொல்லி கழுத்தில் கட்டு போட்ட அந்த படம்தான் அறுபத்தி ஏழு தேர்தலில் பிரதான பிரச்சார களமாக அமைந்தது. அந்த யுக்தியை சரியாக பயன்படுத்தினார் பேரறிஞர் அண்ணா. பட்டி தொட்டி எங்கும் முழுக்க முழுக்க அவர் சுடப்பட்டு கழுத்திலே கட்டுப்போட்ட அந்த சுவரொட்டி தான் நகரிலிருந்து கிராமப்புறம் வரை எல்லா இடங்களிலும் ஒட்டப்பட்டது. வேறு எந்த பிரச்சாரமும் இல்லை.
திமுக ஆட்சி அமைத்ததற்கு வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டமும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ம்
இல்லை, அதாவதுங்க, இந்தி எதிர்ப்பு போராட்டம் அந்த கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு உதவியது.
ம்
ஆனால் ஒரு அரியணையில் அமரத்தக்க வகையில் வாக்குகளை பெறுவதற்கு எது அமைந்தது? திமுக மொழி, உணர்வு, சமூக பார்வை என்ற வகையில் பேரறிஞர் அண்ணாவால் கட்டி காப்பாற்றப்பட்டது. இதற்கு ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், அப்ப சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணாவோடு இருந்தவர்களில் அன்றைக்கு அனைவருமே சிறந்த பேச்சாளர்கள், சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இப்படிப்பட்ட பெருமக்கள் எல்லோரும் இருந்தார்கள். அப்பொழுது அண்ணாவிடம் கேட்கிறார்கள், நீங்கள் தேவைக்கு அதிகமாக எம்ஜிஆருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள், அதனால் கட்சி வளருமா? நம்முடைய கட்சி எத்தகைய பண்புகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றெல்லாம் அவர் பல கருத்துக்களை சொல்லி விவாதிக்கிறார்கள். அப்பொழுது அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? நாம் எல்லோரும் ஒரு மாதத்தில் எத்தனை பொதுக்கூட்டங்கள் பேசுவோம் அண்ணா கேட்கிறார். ஒவ்வொருவரும் சொல்லுகிறார்கள், என்ன, நான் இருபது பொதுக்கூட்டம் போறேன், இருபத்தஞ்சு பொதுக்கூட்டம் போறேன். ஒரு பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் கலந்து கொள்கிறார்? முந்நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் அப்படின்னு ஒரு எண்ணிக்கையை சொல்றாங்க. நாம் இத்தனை பேரும் ஒரு மாதத்தில் நூறு பொதுக்கூட்டத்தில் பங்கு பெறுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பேரை நம்ம சந்திப்போம்? இந்த கருத்தை எப்படி அவங்க கிட்ட கொண்டுகிட்டு போறோம் அப்படிங்கிறதையும் கணக்கிடுங்க. எம்ஜிஆருடைய ஒரு திரைப்படம் ஒரு நாள் ஒன்றுக்கு தமிழகம் எங்கும் அந்த புள்ளி விவரத்தை சொல்லியிருக்கார். எத்தனை டூரிங் தியேட்டர், எத்தனை தியேட்டர்கள், இதுல ஒட்டுமொத்தமா ஒரு நாளைக்கு பார்த்தா எத்தனை லட்சம் பேர் திரைப்படத்தை பார்க்கிறார்கள். அத்தனை லட்சம் பேரையும் எம்ஜிஆர் ஈர்க்கிறார், நம்முடைய ஏக்கத்தை நோக்கி ஈர்க்கிறார். ஒரு எம்ஜிஆரால் இந்த கட்சி வளர்வதற்கு எத்தகைய சூழல் அமைந்திருக்கிறதெல்லாம் அண்ணா மிக தெளிவா சொல்றார். அப்புறம்தான் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி பேரறிஞர் அண்ணா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டு இவர்களால் தான் இந்த கட்சி வளரும், வளர்ச்சி அடையும், அரியணையில் ஏற முடியும் என்று கணித்தவர் பேரறிஞர் அண்ணா. அதை விட ஏதாவது ஒரு சான்றோ அல்லது அதை விட ஒரு தகுதியோ வேற எதுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பேரறிஞர் அண்ணா அவர்கள் இறப்புக்கு பிறகு திமுகவில் என்ன நடந்தது?
அறுபத்தி ஏழில் அண்ணா வெற்றி பெற்றார். அண்ணா வெற்றி பெற்ற போது எல்லாரும் மாலை அணிவிக்க போறாங்க. அப்ப அண்ணா என்ன சொல்றார் தெரியுமா? இந்த வெற்றிக்கு காரணமான என் தம்பி எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருக்கிறார், அவருக்கு போய் மாலை அணியுங்கள் என்று சொல்லுகிறார். மந்திரி சபை அமைக்கிறார். அப்படி மந்திரி சபை அமைக்கின்ற பொழுது நான் இவர்களை எல்லாம் அமைச்சரவை பட்டியலில் இடம்பெற வைக்கலாம் என்று நினைக்கிறேன், உன்னுடைய அபிப்பிராயம் என்ன தம்பி என்று எம்ஜிஆர் இடத்தில் ஆலோசனை கேட்கிறார். வேறு யாரிடத்திலும் அவர் கேட்கவில்லை. இப்ப எம்ஜிஆர் இடத்தில் அவர் ஆலோசனை கேட்கிறார் என்று சொன்னாலே, அப்படி என்றால் அவருக்கு அண்ணா எத்தகைய இடத்தை கொடுத்திருப்பார், இத்தகைய வெற்றிக்கு அவர் காரணம் என்பதை அவர் அங்கீகரிக்கிறார். அப்படி அண்ணா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டு அறுபத்தி ஏழில் ஆட்சி பீடத்தில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு எம்ஜிஆர் தான் காரணம் என்பதை அண்ணா பல இடங்களில் பதிவு செய்கிறார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு யார் முதல்வர் என்று வினா எழுகிறது. அப்படி அந்த வினா எழுந்த பொழுது நாவலரா கலைஞர்.
ஐ ஐம்பெரும் தலைவர்கள் யாராச்சும் ஒருத்தவங்க வரணும்.
ஆமா, அதுல ஐம்பெரும் தலைவர்கள்ல அண்ணாவால் முதன்மைப்படுத்தப்பட்டவர் நாவலர்.
நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள்.
ஆமா, நாவலர் நெடுஞ்செழியன். தம்பி வா, தலைமையேற்க வா என்று அழைக்கப்பட்ட நாவலர் தான் வருவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக வருவதற்கான எல்லா பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது புரட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று விரும்பி அவரை ஆதரிக்கிறார். அவரை ஆதரித்த காரணத்தினால் நாவலர் நெடுஞ்செழியனும் பேராசிரியர் அன்பழகனும் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். இருந்தாலும் கடைசியில் அவருடைய விருப்பப்படி கலைஞர் முதல்வராகிறார்.
திமுகவில் அண்ணாக்கு பிறகு வந்து நிறைய தலைவர்கள் இருக்காங்க, இரு இருந்தார்கள். அண்ணாவால் வந்து அடையாளம் காட்டப்பட்டவர் நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஐம்பெரும் தலைவர்கள் இருந்தார். அது கீழே தான் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் திரு கருணாநிதியை வந்து தேர்ந்தெடுக்க காரணம் என்ன?
கலைஞர் கருணாநிதி அவர்கள் நன்றாக பேசுவார், எல்லோரிடத்திலும் எளிமையாக பழகுவார். குறிப்பாக தலைவரை எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து புகழ்ந்து தள்ளுவார். வென்றாரும் வெல்வாரும் இல்லாத வகையில் ஒளி வீசும் தலைவா. யாரு கலைஞர் யார சொல்றாரு? எம்ஜிஆர் சொல்றாரு. குன்றனைய புகழ் கொண்ட குணக்குன்றே, தென்னாடும் தென்னவரும் உள்ளவரை மன்னா உன் திருநாமம் துளங்க வேண்டும். உன்னாலே உயர்வடைந்த என் போன்றோர் உள்ளங்கள் அதை கண்டு மகிழ வேண்டும். இப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து புகழ்ந்து அவருடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி சொல்லி, அதாவது இந்த இதுக்கு கொடைவள்ளலுக்கு சொன்னார், ஏன் இந்த செங்கை மாவட்டம் என்று பெயர் வந்தது என்றால், கொடுத்து கொடுத்து சிவந்த கரமல்ல, மேனியை பெற்ற எம்ஜிஆர் இங்கே இருப்பதால் இதற்கு செங்கை மாவட்டம் என்று பெயர் வந்ததுன்னு சொல்லுவார். இப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பெரும் புகழால், நல்ல தமிழ் சொற்களால் அவரை பாராட்டி பாராட்டி பேசி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மனதில் இடம் பிடித்தார். அதனால் அவர் அழுத்தமாக கலைஞர் தான் அடுத்த முதல்வர் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முடிவு செய்து சட்டமன்ற உறுப்பினர்களிடத்தில் சொல்லி அந்த வெற்றியை முதல்வராக வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தார். அதன் பிறகுதான் இரண்டாண்டு காலம் சட்டமன்ற தேர்தல், எழுபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல். அந்த சட்டமன்ற தேர்தலில் இதுவரையில் வரலாற்றில் இல்லாத வகையில் அந்த தேர்தலினுடைய பிரச்சாரத்தை முழுக்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். அப்படி ஏற்றுக்கொண்டு அந்த தேர்தல் பிரச்சாரம் அவர் தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செய்தார். இந்த ரிசல்ட் என்ன தெரியுங்களா? நூற்றி எண்பத்தி நான்கு இடங்களில் கழகம் வெற்றி பெற்றது.
அதுவரை எந்த இந்தியாவில் எந்த ஒரு மாநில
எந்த எந்த தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலையும் கிடையாது, இந்தியாவில் இவ்வளவு பெருத்த பெரும்பான்மையும் கிடையாது.
உங்க கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.